சினிமாவில் பார்த்தீங்கன்னா பல குடும்பங்கள் ஒன்றா வேலை செய்யுதுங்க. ரஜினியோட சகலை தான் ஒய்ஜி மகேந்திரன், அதாவது ரஜினியோட ஒய்ஃபோட தங்கச்சியோட ஹஸ்பண்ட் அவர். சத்யராஜ் இருக்கார் இல்லையா, அவரோட நெருங்கிய உறவு தான் சத்யன் அப்படிங்கிற காமெடி நடிகர். அதே மாதிரி பானுப்ரியாவுடைய ரிலேட்டிவ் தான் விந்தியா. முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் உடைய ரிலேட்டிவ் தான் சிங்கம்புலி, இப்போ மகாராஜா படத்தில் வில்லனாக நடித்தவர். இசையமைப்பாளர் ஏஆர் ரஹ்மானும் நடிகர் ரஹ்மானும் சகலைகள். அவங்க ஒய்ஃப்ஸ் வந்து அக்கா தங்கச்சிங்க. இசையமைப்பாளர் தேவாவும் நடிகர் ஜெய்யும் உறவினர்கள். இவங்க ரெண்டு பேருமே இளையராஜாவுக்கும் உறவினர்கள்ன்றது பலருக்கும் தெரிஞ்சிருக்காது. விஜயோட மாமா பையன்தான் விக்ராந்த், அதாவது அவங்க அம்மாவோட தம்பி பையன். தமிழ்நாட்டின் நம்பர் 1 வில்லன் நம்பியாருடைய உறவினர் தான் சரத் பாபு. அண்மையில் இறந்துட்டார் அவர். அதே மாதிரி சோ ராமசாமியும் ரம்யா கிருஷ்ணனும் மிக நெருங்கிய உறவினர்கள். சோ ராமசாமிக்கு அவங்க ரம்யாவோட அம்மா வந்து தங்கமுறை. அஜித்தோடைய ஒய்ஃப் ஷாலினியோட தம்பி தான் ரிஷி, ரிச்சர்ட் ரிஷி. அதே மாதிரி நயன்தாராவுடைய கசின் தான் மித்ரா குரியன். வித்யா பாலனும் பிரியாமணியும் கசின் சிஸ்டர்ஸ். ஐஸ்வர்யா ராஜேஷோட ரொம்ப நெருங்கிய உறவு தான் மணிகண்டன். அதே மாதிரி கமல் சாருடைய அண்ணன் பொண்ணு தான் சுஹாசினி, சாருஹாசனோட பொண்ணு சுஹாசினி. விஷாலோட அண்ணி ஸ்ரேயா ரெட்டி. விஐபி படத்தில் தனுஷ் தம்பியாக நடித்தார்ல ரிஷி, அவருடைய ரிலேட்டிவ் தான் அனிருத். சரத்குமார் ஒய்ஃப் ராதிகாவோட தங்கச்சி ஹஸ்பண்ட் தான் ராம்கி, நிரோஷா ஹஸ்பண்டு. ரஹ்மானோட அக்கா பையன் தான் ஜிவி பிரகாஷ் கம்போசர். பிரேம்ஜி, வெங்கட் பிரபு இவங்க ரெண்டு பேருமே யுவன் சங்கர் ராஜாவுக்கு கசின்ஸு. முரளியோட தம்பி டேனியல் பாலாஜி இப்போ இறந்து போயிட்டார், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி நெப்போலியன் இருக்கார் இல்லையா, அவருடைய சொந்த மாமா தான் KN Nehru. திமுகவோட TKS இளங்கோவனோட மருமகன் தான் ஜான் விஜய். சிவகுமாருக்கு அந்த ஞானவேல் ராஜா சொந்தக்காரர். அதே மாதிரி ஸ்ரீவித்யாவோட கசின் தான் இவங்க பிரவீனான ஒரு நடிகை, சீரியல்லாம் பண்ணுறாங்க. நடிகை சோபனாவுடைய கசின் தான் நடிகர் வினீத். ஸ்னேகாவோட அண்ணனுடைய ஃபஸ்ட் ஒய்ஃப் தான் கலா மாஸ்டர். இவங்க பிருந்தா மாஸ்டரோட அக்கா. மகேஸ்வரியோட ஆண்டி தான் ஸ்ரீதேவி. அதே மாதிரி வனிதா விஜயகுமார் இருக்காங்கல்ல, அவங்களோட ஹஸ்பண்டோட தங்கச்சி தான் அல்ஃபோன்சா. எஸ்பிபியோட தங்கச்சி ஷைலஜாவோட ஹஸ்பண்ட் தான் சுபலேகா சுதாகர்னு தெலுங்கு நடிகர்.